சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் யார் போட்டிடுறா, யார் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோ காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த முறை நான்கு முனை தேர்தல் நடக்கிறனால இந்த முறை போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும், மாற்று கருத்தும் இல்லை. சரி, யார் போட்டிடுறான்னு பார்க்கலாம். அதிமுக கூட்டணி சார்பாக பாக்யராஜ் போட்டிடுறாங்க. இவங்க ஏற்கனவே வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி சார்பாக விசி கட்சி சேர்ந்த ரவிக்குமார் போட்டிடுறாங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெற்றவங்க, அதாவது கரண்ட் எம்பி இவங்க தான். அதனால் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. பாஜக கூட்டணி சார்பாக பாமக கட்சியில் இருக்கக்கூடிய முரளி சங்கர் அவங்க வந்து போட்டிடுறாங்க.
நாம் தமிழர் கட்சி சார்பாக இயக்குனர் களஞ்சியம் போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில் இயக்குனர் களஞ்சியத்துக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கனால இந்த தொகுதியில் போட்டி கடுமையாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியை சேர்ந்த திரு பாக்யராஜ் அவங்க வெற்றி பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன் வந்து சிட்டிங் எம்பி ரவிக்குமாரை தவிர்த்து நாங்கள் அதிமுக சேர்ந்த பாக்யராஜ் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோன்னா, சிட்டிங் எம்பி ரவிக்குமாரோடைய செயல்பாடுகள் அந்த தொகுதி மக்களுக்கு வந்து திருப்தி அளிக்கலை அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் அவர் வெற்றி பெற வாய்ப்பு கம்மி தான். இந்த தொகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து எம்பி ஆக அதிக வாய்ப்பு இருக்குது திரு ஜெய் பாக்யராஜ் அவங்க வெற்றி பெறதுக்கு. இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் கிடைக்கும். மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்ந்த திரு இயக்குனர் களஞ்சியம் அவங்களுக்கு கிடைக்கும். நான்காம் இடம் பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய பாமக கட்சியை சார்ந்த முரளி சங்கர் அவங்களுக்கு கிடைக்கும். யார் வெற்றி பெறுவா, யார் தோல்வி அடைவா, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.